எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது பணத்தை ஈர்க்கக்கூடிய வெட்டிவேர் வாசத்தை நம்ம வீடுகளில் எப்படி கொண்டு வரணும், குறிப்பிட்ட எந்த ஐந்து முறைகளை நம்ம பின்பற்றும் பொழுது நமக்கு வெற்றியானது வசப்படும், எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக இந்த வெட்டிவேர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதை நம்ம பயன்பாட்டில் கொண்டு வந்துட்டாலே போதும், கண்டிப்பாக குடும்பத்தில் நிம்மதியும் செல்வ செழிப்பும் பெருகும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. எப்பயுமே நம்ம வீட்டில் சந்தோஷம் நிறைந்திருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், நல்ல ஒரு ஆரோக்கியம் அனைவருக்குமே வீடுகளில் இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், இறைவனை சரணடைவதற்கும் உண்டான ஒரு அற்புதமான வேர் வகைகளில் ஒன்றாக தான் இந்த வெட்டி வேரானது பார்க்கப்படுது. தினசரி நம்ம வீடுகளில் பூஜை செய்யும் பொழுது விளக்கேற்றி வழிபாடுறோம் பார்த்தீங்களா? அப்படி அந்த விளக்கேற்றுவதற்குண்டான நோக்கம் என்ன? நமக்கு செல்வ சேர்க்கை ஏற்படணும், நிம்மதி, ஆரோக்கியம் இது எல்லாமே நிறைந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம தினசரி வழிபடுவது அப்படிங்கிறத செய்கிறோம். அப்படி இந்த தினசரி வழிபாடுகள் இறைவனை சென்றடையணும், நம்மளுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு துணை புரியக்கூடிய ஒரு அற்புதமான வேர் தான் இந்த வெட்டி வேர். ஒவ்வொரு தாவரத்திற்கும் ஒவ்வொரு விதமான தன்மைகள் இருக்கு இல்லைங்களா? அப்படி அந்த தாவரங்கள் ஒரு சிலது விஷமாகவும் இருக்கும், ஒரு சில தாவரங்கள் நமக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய மூலிகையாகவும் இருக்கும். அப்படி அந்த மாதிரியான தாவரங்களை நம்ம வீடுகளில் வைத்து வளர்க்கும் பொழுதே கண்டிப்பாக அதனால் நிறைய நன்மைகள் வந்தடையும். அதில் தான் நம்ம துளசி, கற்றாழை இந்த மாதிரியான செடி வகைகளை நம்ம வீடுகளில் வளர்ப்பது அப்படிங்கிறத செய்கிறோம். இப்படி இந்த விஷயங்கள் அனைத்துமே செய்வதோடு மட்டும் இல்லாமல் ஒரு சில குறிப்பிட்ட வேர் வகைகளை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைக்கும் பொழுது கண்டிப்பாக லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது செல்வம் பெருகுவதற்கு மட்டுமே கிடையாதுங்க. குடும்பத்தில் நிம்மதி வேணும் அப்படின்னு சொன்னாலும், இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அனைவருக்குமே ஆரோக்கியம் நிறைந்திருக்கணும் அப்படின்னு சொன்னாலும் அதுவும் லக்ஷ்மி கடாட்சம் தான். அல்ல அல்ல குறையாத செல்வம் இருந்துமே தீர்க்க முடியாத நோய் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அதனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை இல்லைங்களா? அதனால தான் இந்த லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது ஆரோக்கியம், மன நிம்மதி, செல்வம் இந்த மூன்றையுமே பெருகக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கக்கூடியவங்களை தான் உண்மையான லக்ஷ்மி கடாட்சம் உடையவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றுமே நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வேர் பரிகாரம் கட்டாயமாக உங்களுக்கு பயன் தரும். இந்த வேறு நமக்கு நாட்டு மருந்து கடைகள்லையும் பூஜை ஸ்டோர்கள்லையும் கிடைக்கும். மலிவான விலை தான், நம்ம வாங்கி பயன்படுத்திக்கலாம். இந்த வேரை நீங்கள் வாங்கினதுமே முதல்ல மாலையாக கட்டுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இல்லை வெட்டி வேர் மாலையே நீங்கள் வாங்க முடியும் அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் வாங்கி கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நம்ம வெட்டி வேர் மாலையை வாங்கினதுமே முதல்ல எந்த இடத்துல போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வீட்டினுடைய உயிர் மூச்சாக கருதப்படக்கூடிய நிலைவாசலுக்கு வெட்டிவேர் மாலை சாற்றுவது அப்படிங்கிறது நமக்கு சிறப்பான பலன்களையும் வீட்டுக்குள்ள நேர்மறை ஆற்றல் நிறைவதற்குண்டான வழியையும் வகுத்து தரும். ஏன்னா நம்ம ஒவ்வொரு நாளுமே வீடுகளில் விளக்கேற்றி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது வீட்டினுடைய நிலைவாசல் கதவை திறந்து வச்சு தான் நம்ம பூஜைகள் எல்லாமே செய்வோம். அப்படி அந்த கதவின் வழியே நுழையக்கூடிய மகாலட்சுமிக்கும் வெட்டிவேர் வாசம் ரொம்பவுமே பிடிக்கும் அப்படிங்கிறதால தான் இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல வெட்டிவேர் மாலையை முதல்ல போடணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். பொதுவாகவே குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு வேர் அப்படின்னு சொல்லி பார்த்தா வெட்டி வேரை சொல்லுவாங்க. அப்படி அந்த வெட்டி வேரை நம்ம வீட்டினுடைய நிலைவாசல் பகுதியில் போடுறதோடு மட்டும் இல்லாமல் வீட்டில் குறிப்பிட்ட தெய்வங்களுக்கும் நம்ம சாற்றுவதன் பலனா வீடு முழுவதுமே வாசனை நிரம்பி துர்தெய்வதைகள் அனைத்துமே வீட்டை விட்டு வெளியேறி நல்ல சக்திகள் குடிக்கொள்வதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். வீட்டில் இருக்கக்கூடிய துர்தேவதைகள் வெளியேறிட்டாங்க அப்படின்னு சொன்னாலே மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக குடிக்கொள்வாங்க. இதனால நம்மளுடைய ஆரோக்கிய பாதிப்புகள், தேவையில்லாத மன உளைச்சல் மற்றும் வருமான தடை இது அனைத்துமே நீங்கி செல்வ செழிப்பானது உண்டாகும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இது முதல் முக்கியமான வழிமுறையை நம்ம கடைபிடிக்கணும். அடுத்ததாக இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக நம்ம வீட்டினுடைய பூஜை அறையில் கொஞ்சம் ஒரு சின்ன பாத்திரத்துலையோ கண்ணாடி கிண்ணத்துலையோ நம்ம தண்ணி நிரப்பிட்டு அதில் நம்ம கொஞ்சம் வெட்டி வேர் போட்டு வைத்தோம் அப்படின்னு சொன்னால் அதனுடைய நறுமணம் வீட்டு பூஜை அறையில் நிறையக்கூடிய காரணத்தால் நம்ம தீபமேற்றி வழிபாடு மேற்கொண்டு நம்மளை பிரார்த்தனைகள் எல்லாத்தையுமே முன் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அது அனைத்துமே இறைவனுடைய பாதத்தை சென்றடைவதாக நம்பப்படுது. அதனால் வெட்டிவேர் நீர் கண்டிப்பாக வீட்டு பூஜை அறையில் இடம்பெறணும். இது நம்ம சாதாரணமாக வைக்கக்கூடிய பஞ்ச பாத்திர நீரில் சேர்க்கக்கூடாதுங்க. தனியாக ஒரு கிண்ணத்தில் நீர் நிரப்பி அதில் வெட்டிவேர் போட்டு வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதிகப்படியான மனசோர்வானது ஏற்படும். ஏதாவது ஒரு பிரச்சனையை மனசில் போட்டு உழப்பிட்டு அது ஏற்படுத்தக்கூடிய துன்பங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய எண்ணங்கள் சீரோட்டமாக இல்லாத மாதிரி ஒரு நிலைக்கு தள்ளப்படுவோம். அப்படி அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கண்டிப்பாக வீட்டு பூஜை அறையில் வெட்டி வேரால் செய்த விநாயகரை வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். வெட்டி வேரினுடைய வாசத்தை தொடர்ந்து நுகரக்கூடிய காரணத்தால் கண்டிப்பாக எண்ண ஓட்டங்கள் அனைத்துமே சீராகும். நமக்குள்ள ஏற்படக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் அனைத்துமே கட்டுக்குள்ள வரும். அதனுடைய வாசனை வீடு முழுவதும் நிறைய செய்தாலே போதும், கட்டாயமாக அதிர்ஷ்டமும் தேடி வரும். அதே சமயத்தில் நமக்கு நிம்மதி பெருகுவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். பொதுவாகவே வெட்டி வேர் இருக்கக்கூடிய இடங்கள்ல தீய சக்தி அணு அளவும் நெருங்காது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. வெட்டி வேரோடு எலுமிச்சம்பழத்தை சேர்த்து நம்ம வீட்டு வாசல்ல கட்டி வைத்தோம் அப்படின்னு சொன்னால் துஷ்ட சக்திகள், துர்தேவதைகள், கெட்ட விஷயங்கள் எதுவுமே நம்மளை அணுகாது அப்படின்னு நம்பப்படுது. முக்கியமாக நமக்கு வீட்டுக்குள்ளே யாராவது தீய எண்ணங்களோடையோ பொறாமை பார்வையோடையோ பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதனால் ஏற்படக்கூடிய திருஷ்டிகள் அனைத்துமே நொறுக்கக்கூடிய ஆற்றல் இந்த வெட்டி வேருக்கும் எலுமிச்சைக்கும் உண்டு. நிறைய நேரங்களில் திருஷ்டியின் காரணமாக முன்னேற்ற தடைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிலைவாசலில் வெட்டிவேர் மாலையை போட்டுட்டு வாசலில் கண்டிப்பாக எலுமிச்சம்பழம் வைத்து பாருங்க. அதை தரக்கூடிய ஆற்றல் நமக்கு எல்லா விதமான தடைகளையும் உடைத்தெறியும். இந்த வெட்டி வேரை வைத்து செய்யக்கூடிய பரிகாரம் எந்த கிழமைகளை நமக்கு சிறப்பான பலனை பெற்றுத்தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழமைகளில் வெள்ளிக்கிழமை நாட்களில் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. திதிகளில் பௌர்ணமி திதி நாளின் பொழுது செய்வது அப்படிங்கிறது. ஏன்னா பௌர்ணமி அப்படிங்கிறது நேர்மறை ஆற்றல் அனைத்துமே பிரபஞ்சம் முழுவதுமே நிறைய செய்யக்கூடிய நாள் அப்படிங்கிறதால இந்த வெட்டிவேர் சாதாரணமாகவே நேர்மறை ஆற்றல் அனைத்துமே தன்னகத்தை ஈர்த்து கொள்ளக்கூடிய தன்மை கொண்டிருக்கக்கூடிய காரணத்தாலையும் இந்த பௌர்ணமி நாட்களில் வெட்டிவேர் பரிகாரம் அனைத்துமே மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே சிறப்பான பலனானது கிடைக்கும். நிலைவாசலுக்கு வெட்டிவேர் மாலை போடுறது பௌர்ணமி நாளன்னைக்கு போடலாம். அதே மாதிரி பூஜை அறையில் நீர் வைக்கும் பொழுதும் பௌர்ணமி நாளன்னைக்கு தொடங்கி தொடர்ந்து நம்ம செய்துக்கிட்டே வரலாம். இந்த வெட்டி வேர் மாலையை நம்ம போடுறதோடு மட்டும் இல்லாமல் அந்த வெட்டி வேரில் லேசாக பன்னீரை தெளித்து விட்டோம் அப்படின்னு சொன்னாலே போதும். இந்த பன்னீர் எழுப்பக்கூடிய நறுமணம், வெட்டி வேர் எழுப்பக்கூடிய நறுமணம் இது அனைத்துமே ஒன்றுபடக்கூடிய காரணத்தாலேயே நம்ம வீட்டில் என்னென்னைக்குமே நேர்மறை ஆற்றல் பெருகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும்.
ஐந்தாவதாக நம்ம வீட்டு பூஜை அறையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெட்டி வேர் நீர் வைப்பதோடு மட்டும் இல்லாமல் வெட்டி வேரையும் திரியையும் சேர்த்து திரித்து தீபம் ஏற்றி வந்தோம் அப்படின்னு சொன்னாலே தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே நமக்கு தடைகள் விலகி முன்னேற்றம் காண்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். சாதாரணமாகவே விநாயகர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே முழுமுதற் கடவுள் அப்படின்னு சொல்லுவோம். எல்லா விஷயங்களுடைய தொடக்கமாகவும் இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறதால அவருக்கு உகந்த சதுர்த்தி திதி நாட்களில் இந்த வெட்டிவேர் தீபத்தை ஏற்றி வைக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு தருவார் விநாயகர் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால எல்லா நேரங்கள்லையுமே முன்னேற்ற தடைகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த வெட்டிவேர் தீபத்தை மாதத்தில் வரக்கூடிய இரண்டு சதுர்த்தி நாட்களில் ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். வெற்றியை தரக்கூடிய ஒரு உன்னதமான வேர் அப்படின்னு சொல்லி பார்த்தா வெட்டி வேர், செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு வேர் அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் வெட்டி வேர். மொத்தத்தில் நமக்கு தடைகள் விலகணும், நல்ல ஒரு செல்வ சேர்க்கை ஏற்படணும், நிம்மதி பெருகணும், உடல் உபாதைகள்லேருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இது அனைத்துக்குமே நமக்கு காக்கும் கவசமாக இருக்கக்கூடிய வெட்டி வேரை இனியும் தாமதப்படுத்தாமல் கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துங்க. இதனால் ஏற்படக்கூடிய உன்னதமான மாற்றங்கள் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பங்களை கொண்டு வரும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா வெற்றிகளை தரக்கூடிய வெட்டி வேரை எந்த மாதிரியான விஷயங்களுக்காக நம்ம வீட்டில் பயன்படுத்தணும், குறிப்பிட்ட ஐந்து விஷயங்களுக்காக நம்ம பயன்படுத்தும் பொழுது எப்படி நம்ம செல்வ செழிப்பை உண்டாக்கி கொள்ள முடியும், அதே சமயத்தில் நிம்மதி பெருகுவதற்குண்டான வாய்ப்பையும் ஆரோக்கியம் மேம்படுவதற்குண்டான சூழலையும் ஏற்படுத்தி கொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்குண்டான எல்லா விதமான தகவல்களையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலயமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படின்னு சொன்னால் பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.